ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி. சகலம் சாய், கேள்வியும் நானே பதிலும் நானே. பொன்மொழி பதினெட்டு. பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். எப்போதும் எங்கே என்னை நினைத்தாலும் நான் உன்னோடு இருப்பேன். பயப்படாதே, இதை நன்றாக மனப்பாடம் செய்து கொள். இதில் என்ன சொல்கிறாங்க பாபா அப்படின்னா, நம்ம எந்த ஒரு விஷயத்துக்கும் நம்ம பயப்படக்கூடாது. எங்கே போனாலும் நம்ம அவர் கூட வந்து அவர் வந்து நம்ம கூடயே தான் இருக்கார். அதை மட்டும் நம்ம எப்போதுமே நினைவு நினைவில் வச்சுக்கிட்டு நம்ம வந்து முன்னேறி போய்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் இதில் சொல்கிறாங்க. இதை வந்து நம்ம நான் உன்னோடு தான் இருக்கிறேன், எப்போதும் எங்கே என்னை நினைத்தாலும் நான் உன்னோடு இருப்பேன் அப்படிங்கிறத வந்து நம்ம எப்போதுமே நம்ம மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருக்கணும். எங்கேயுமே பாபா நீங்கள் எங்கள் கூட தான் இருக்கீங்க அப்படிங்கிறத நான் சொல்லி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணுங்கிறது தான் இதில் சொல்கிறாங்க. நாளைக்கு வேறு ஒரு பொன்மொழியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியே போற்றி.